வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் துரதிர்ஷ்டவசமாக உயிரிழந்த பட்டதாரி இளைஞன் இறுதியில் வெளியான காரணம். யாழில் வைத்தியரை தாக்கிய சந்தேக நபர்களுக்கு நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. போலி 5000 ரூபாய் நாணயத்தாள்கள் புழக்கத்தில் போலீசார் எச்சரிக்கை. தமிழர் பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் வெளிநாட்டில் இருந்து வந்தவர் உயிரிழப்பு. காபோத சாதனதர பரீட்சாதிகளுக்கான விசேட அறிவிப்பு. ரணிலின் மாநாட்டை புறக்கணிக்கும் சஜித் கசிந்தது தகவல். யாழில் ஆலயத்திற்கு பூஜை செய்வதற்கு சென்ற பட்டதாரி இளைஞன் ஒருவர் அந்த ஆலயத்திலேயே உயிரிழந்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. மானிப்பாய் சுதுமலை தெற்கு பகுதியைச் சேர்ந்த 29 வயது இளைஞனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், இவருக்கு 14ஆம் திகதியிலிருந்து உடல் சுகயினம் ஏற்பட்டது. இதற்கு மானிப்பாயில் உள்ள தனியார் வைத்தியசாலை ஒன்றில் சிகிச்சை பெற்றுள்ளார். இந்நிலையில் ஏழாலை மயிலங்காடு வைரவர் ஆலயத்தில் குறித்த இளைஞன் பூஜை செய்வதற்காக நேற்று காலை சென்றபோது அவருக்கு உடல் சுகயினம் ஏற்பட்டதால் அதனை தந்தைக்கு தொலைபேசி மூலம் தெரியப்படுத்தியுள்ளார். பின்னர் உறவினர்கள் அங்கே சென்று பார்த்த வேளை குறித்த இளைஞன் அசைவற்று காணப்பட்ட நிலையில் அவரை தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளார். அதன்படி நுரையீரலில் ஏற்பட்ட இரத்த கசிவு காரணமாக மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரியவந்துள்ளது. யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் வைத்து வைத்தியர் ஒருவரை தாக்கிய மூவருக்கு விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கடந்த 17ஆம் திகதியன்று இரவு வைத்தியர் ஒருவர் உரும்பிராய் சந்தியில் பயணித்துக் கொண்டிருந்த போது அவர் மீது ஒரு குழுவினர் தாக்குதல் நடாத்தியிருந்தனர். பின்னர் குறித்த வைத்தியர் சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இவ்வாறான சூழ்நிலையில் தாக்குதலை மேற்கொண்ட மூவர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டனர். அதன் பின்னர் இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களை நீதிமன்றில் முற்படுத்திய வேளை அவர்களை திங்கட்கிழமை வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். நாட்டின் பல்வேறு பகுதிகளில் போலி 5000 ரூபாய் நாணயத்தாள்கள் புழக்கத்தில் இருப்பதாக போலீசார் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அதன்படி ஹபரணி பகுதியில் 3 போலி 5000 ரூபாய் நாணயத்தாள்களுடன் ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
சந்தேக நபரிடமிருந்து கிடைத்த தகவலின் அடிப்படையில் ஹபரணி மற்றும் அனுராதபுரம் பகுதியில் 2 போலி 5000 ரூபாய் நாணயத்தாள்களுடன் மேலும் 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் விசாரணையின் போது பிகிம்பிய ஹொல்லெவ பகுதியில் 138 போலி 5000 ரூபாய் நாணயத்தாள்களுடன் மற்றொரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து ஒரு மடிக்கணனி, ஒரு ஸ்கேனர் மற்றும் ஒரு அச்சுப்பொறியும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் 23 முதல் 42 வயதிற்குட்பட்ட ஹபரணி மற்றும் அனுராதபுரம் பகுதியில் வசித்தவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹபரணி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் தினசரி பரிவர்த்தனைகளில் பயன்படுத்தப்படும் நாணயத்தாள்கள் குறித்து பொதுமக்கள் விழிப்புடன் இருக்குமாறு போலீசார் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். கிளிநொச்சி கனகராயன் குளம் பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் ஜெர்மன் நாட்டைச் சேர்ந்த ஒருவர் உயிரிழந்துள்ளார். கொழும்பிலிருந்து யாழ் நோக்கி சென்று கொண்டிருந்த பாரவூர்தி வவுனியா கனகராயன் குளம் பகுதியில் அதே திசையில் சென்று கொண்டிருந்த துவிச்சக்கர வண்டி மீது மோதியுள்ளது. இதில் துவிச்சக்கர வண்டியில் பயணித்துக் கொண்டிருந்த நபர் கீழே விழுந்துள்ளார். விபத்தில் துவிச்சக்கர வண்டியில் பயணித்த நபர் படுகாயமடைந்த நிலையில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். அவர் ஜெர்மன் நாட்டில் இருந்து வருகை தந்து கனகராயன் குளம் பகுதியில் தங்கியிருந்த நிலையில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்துடன் தொடர்புடைய பாரவூர்தியின் சாரதி கனகராயன் குளம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் விபத்து தொடர்பாக மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. 2025 கல்வி பொதுத்தராதர சாதனதர பரீட்சைக்கான விண்ணப்பங்கள் செப்டம்பர் 18 முதல் 2025 அக்டோபர் 9 வரை ஒன்லைனில் கோரப்படும் என கல்வி அமைச்சு சிறப்பு அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி அனைத்து பாடசாலை விண்ணப்பதாரர்களும் தங்களது விண்ணப்பங்களை தங்கள் பாடசாலை அதிபர்கள் மூலமாக விண்ணப்பிக்க முடியும் எனவும், தனியார் விண்ணப்பதாரர்கள் தங்கள் தேசிய அடையாள அட்டையை பயன்படுத்த வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய அடையாள அட்டை இல்லாத தனியார் விண்ணப்பதாரர்கள் தங்களது பாதுகாவலரின் தேசிய அடையாள அட்டையை பயன்படுத்தி விண்ணப்பங்களை பதிவு செய்து சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை பரீட்சை திணைக்களத்தின் அதிகாரப்பூர்வ வலைதளமான www.doenets.lk அல்லது www.onlineexam.gov.lk சென்று தொடர்புடைய வழிமுறைகளை படித்து அதன்படி விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதன் மூலம் விண்ணப்பங்களை சரியாக சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் கல்வி அமைச்சு குறிப்பிட்டுள்ளது.
ஐக்கிய தேசிய கட்சியின் மாநாட்டில் சஜித் பிரேமதாச கலந்து கொள்ள மாட்டார் என தகவல்கள் கசிந்துள்ளன. கடந்த 6ஆம் தேதி நடைபெறவிருந்த ஐக்கிய தேசிய கட்சியின் மாநாடு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு ஒத்திவைக்கப்பட்டது. இந்நிலையில் ஐக்கிய தேசிய கட்சியின் 79வது ஆண்டு மாநாடு ரணில் விக்ரமசிங்க தலைமையில் பத்ரமுல்லையில் உள்ள ஒரு விடுதியில் நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் வருடாந்த மாநாட்டில் கலந்து கொள்ளுமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அழைப்பு விடுத்திருந்தார். எனினும் சஜித் பிரேமதாச ஐக்கிய தேசிய கட்சியின் மாநாட்டில் கலந்து கொள்ள மாட்டார் என உட்கட்சி வட்டார செய்திகள் தெரிவிக்கின்றன. ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஜித் பதும பண்டார மற்றும் சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மட்டுமே கட்சி சார்பாக கலந்து கொள்ள உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மாநாட்டில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ உட்பட எதிர்க்கட்சி அரசியல் தலைவர்கள் குழு கலந்து கொள்ள உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாடுகளில் பணிபுரியும் இலங்கை தொழிலாளர்கள் நாட்டிற்கு அனுப்பும் பணம் இவ்வாண்டின் இறுதியில் 7 பில்லியன் அமெரிக்க டாலர்களாக அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. அதன்படி இவ்வாண்டில் மாத்திரம் 2,20,000 தொழிலாளர்கள் வேலை வாய்ப்புகளுக்காக வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தலைவர் ஹோசல விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஆகஸ்ட் மாத இறுதியில் வெளிநாட்டில் பணிபுரியும் தொழிலாளர்கள் மூலம் 5.2 பில்லியன் அமெரிக்க டாலர் நாட்டிற்கு அனுப்பப்பட்டுள்ளன. இது நாங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாகும். தொழில் வாய்ப்புகளுக்காக வெளிநாடு செல்பவர்களின் எண்ணிக்கை இவ்வாண்டின் இறுதியில் எதிர்பார்த்ததை விடவும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தொழில் நிமித்தம் வெளிநாடுகளுக்கு செல்ல விரும்புபவர்கள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனங்களுக்கு பணம் செலுத்தும் போது கவனத்தில் கொள்ள வேண்டிய சில விடயங்கள் தொடர்பிலும் அவர் தனது கருத்துக்களை தெரிவித்துள்ளார். நாங்கள் புதிய முறைமையொன்றை அறிமுகப்படுத்தியுள்ளோம். வெளிநாடு செல்வதற்காக ஏதேனும் ஒரு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனத்திற்கு பணம் செலுத்தினால் அதற்கான பற்றுச்சீட்டு இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்வது அவசியம். அதன்படி குறித்த பற்றுச்சீட்டு இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளதா என்பதை சரிபார்க்கும் வசதியும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்துள்ளார்.